பிரியமானவர்களே, கர்த்தராகிய Jesus Christ வின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளும் தியானத்திற்காக சங்கீதம் 50:23 வசனம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். ஸ்தோத்திர பலியிடுகிறவர்கள் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார்கள். எப்படிப்பட்ட ஸ்தோத்திர பலி! உங்களுடைய துன்பத்தின் நேரத்துல, சோதனையின் நேரத்திலையும் செங்கடலை பிளந்து அன்று ஜனங்களை வழிநடத்தி வந்த அந்த தேவனுடைய அந்த வல்லமையை நினைத்து ஸ்தோத்திரம். செங்கடலையே பிளந்து தான் நேசிக்கிற ஜனங்களை தேவன் நடத்தி வந்தார். அதுபோல என்னையும் நடத்துவார், என் குடும்பத்தையும் நடத்துவார் என்கிற உற்சாகத்தோடு கூட ஸ்தோத்திர பலி. அதே நேரத்துல சந்தோஷமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறீங்களா? சந்தோஷத்தின் மிகுதியிலையும் ஸ்தோத்திர பலி. செங்கடலை பிளந்து இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்தார். அதற்கு பின்பாக பார்ப்பீர்களானால் அவர்களை முறியடிக்க நினைத்த எல்லாவித கூட்டங்களும் முறியடிக்கப்பட்டதாய் இருந்தது. அப்பொழுதும் எனது ஸ்தோத்திர பலி செலுத்தினாங்க. அப்படி ஒரு ஸ்தோத்திர பலியும் செலுத்தலாம். வெற்றியின் நேரத்திலும் ஸ்தோத்திர பலி, தோல்வியின் விளிம்பிலும் ஸ்தோத்திர பலி. தோல்வியின் விளிம்பில் சென்றவர்களையும் கர்த்தர் மகத்தான வெற்றியை கொடுத்து நடத்தி வந்தார். அந்த ஸ்தோத்திர பலி. வெற்றியில் களி கூர்ந்தாலும் நாங்கள் நினைத்து பார்க்காத, எங்களுடைய கைகளினாலோ எங்களுடைய ஞானத்தினாலோ செய்து முடிக்காத வெற்றியை நீர் எங்களுக்கு தந்தீரே என்கிற ஸ்தோத்திர பலி. இந்த இரண்டு விதத்திலும் நீங்கள் ஸ்தோத்திர பலி செலுத்தி கொண்டே இருக்கும்போது அவருடைய மகிமையால் உங்களை மூடிக்கொள்வார். அந்த மகிமையிலே நீங்கள் வாசம் பண்ணும்போது இருக்கிறவங்க எல்லாருடைய கண்களையும் தேவன் உங்களுக்கு தயவு கிடைக்க பண்ணி உங்களை ஆச்சரியமான விதத்திலே வழி நடத்துவார். ஆகவேதான் ஸ்தோத்திர பலி இடுவது நல்லது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.